வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் வந்து எங்களுக்கு ப்ரெட்டும் மாசி சம்பல் அதுவும் முட்டை வச்சு சாப்பிட போகிறோம். இது டோஸ்டரில் டோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரெட்டை. நான்
பட்டர் போடலையா?
பட்டர் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் போடலாம். இங்கே பாருங்கள், டோஸ்ட் பண்ணி வச்சது இங்கே இருக்குது. இதுக்கு முட்டை போட்டுடலாம். இன்றைக்கி எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னா இதுதான். டோஸ்ட் பண்ணி ப்ரெட் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து முட்டையும் இருக்குது, மாமைட் இருக்குது, நேற்று செஞ்ச அந்த இது மாசி சம்பல், அதுக்கப்புறம் பேஷன் ஃப்ரூட் ஜாம் நம்ம ஒரு நாள் செஞ்சு வச்சோம். இங்கே பாருங்கள், இன்னும் நல்லா இருக்குது. இது வந்து ப்ரௌன் சீனினால அந்த கலரில் இருக்குது. ப்ரௌன் சுகர் ஒயிட்டு போட்டிருந்தா இந்த லைட்டு மஞ்சள் கலர் அழகாக வரும். இது வந்து அவக்காடோ பழுத்து இருக்குது. உள்ளே எப்படி இருக்குதுன்னு தெரியல, நல்லா பழுத்து இருக்குது. கட் பண்ணும் போது தான் தெரியும் அது. அதுக்கப்புறம் மாம்பழம் நம்ம தோட்டத்தில் பறிக்கிறாங்கல்ல அந்த மாம்பழம். இது மாங்காய், தேங்காய் மாங்கான்னு சொன்னாங்களே, அது எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு தெரியல, பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவக்காடோ கட் பண்ணி அது ஸ்கூப் பண்ணி எடுத்து ப்ரெட்டில் எப்படி போட்டு சாப்பிட்றதுன்னு காட்டுறேன். நல்லா பழுத்த பழம் இந்த கலரில் தான் இருக்கும். டார்க் பர்பிளாக இந்த கலரில் வந்துடும்.
ஆனால் சில இது வந்து பச்சையாக தான் இருக்கும். இந்த வெரைட்டியை பொறுத்தது.
பச்சையாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சீடு இந்த கலரில் தான் இருக்கும். இப்படி இருக்குதேன்னு நினைக்காதீங்க, சீடு இப்படி தான் இருக்கும். இப்போது ஒரு இதில் வந்து பாதி பழம் போதும் எனக்கு.
நான் தோலை எடுத்து
தோலை எடுத்துடுறேன், அதோட ஸ்கின் தெரியுது. இப்போ நான் இதில் ஸ்கூப் பண்ணிக்கிறேன். இதில் போட்டு கொஞ்சம் லைட்டாக சுகர் போட்டு சாப்பிட போகிறேன். சுகர் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். அப்படியே தான் சில பேர் சாப்பிடுவாங்க தடவிட்டு. நல்லா க்ரீமியாக இருக்கும். நல்லா அந்த பட்டரை தடவி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து உடம்புக்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது. நம்ம இந்த சீசன் டைமில் நம்ம இதெல்லாம் சாப்பிடலாம். இப்போ இதை நல்லா பட்டர் மாதிரி ஆக்கிடணும், பேஸ்ட்டு மாதிரி. இதுக்கு வந்து கொஞ்சமாக நான் வந்து சுகர் போட்டுக்கிறேன்.
நம்ம எஸ்டேட் லைஃப்பில் வந்து இதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். நம்ம தோட்டத்தை சுற்றி பழங்கள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு சாப்பிடலாம். நீங்கள் இதை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் இதெல்லாம்
இன்ஃபர்மேஷன்.
இன்ஃபர்மேஷன். நம்ம எப்படியெல்லாம் இங்கே இருக்கோன்னு நம்ம தோட்டத்தில். இப்போ நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்கும்னா பட்டர் ஃப்ரூட்டு க்ரீமியாக இருக்கும், நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். சுகர் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். சரி, இப்போ எனக்கு வந்து இப்போது ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணியிருக்குது.
அது என்ன போட்டு? பட்டர் பொட்டேட்டோஸ் பண்ணு.
பட்டர் லைட்டாக பட்டர் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த அவக்காடோ பேஸ்ட்டை போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். இது போட்டுட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணதில் நல்லா அந்த க்ரீமாக இருக்குது, பார்க்கறதுக்கு க்ரீமியாக நல்லா சுகர் சாப்பிட போகிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இந்த முறுமுறுன்னு இருக்குது ப்ரெட் டோஸ்ட் பண்ணதில். இதோட சுகர் கலந்து சாப்பிட்றதுல ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா காலையில் நல்லா குளிர்ச்சியாக, வயிற்றுக்கு கூலாக, அந்த காரம் அதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக சாப்பிடலாம். இப்போ இது அவக்காடோ போட்டு நான் சாப்பிட்டுட்டேன், அதை எடுத்து வச்சிடுறேன் ஓரமாக. இப்போ நேற்று நம்ம சமைச்சோம்ல அந்த இது மாசி
மாசி சம்பல்.
சம்பல் போட்டு சாப்பிட போகிறேன். இது நம்ம சொன்னோம்ல ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், நல்லா பொரிஞ்சிச்சு எண்ணெயில், கெட்டு போகாது, ஈஸியாக இருக்கும். அவசரத்துக்கு டக்குன்னு இதை எடுத்துக்கலாம். எதுவும் சட்னி செய்யலையோ இல்லை எதுவும் இல்லைன்னா இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். நேற்றே சொன்னேன் ரொட்டிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ப்ரெட்டுக்கு சாப்பிட்லான்னு. நான் சாப்பிட்டு காட்டுறேன் ப்ரெட்டுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா ஒரு காரமாக கொஞ்சம், புளிப்பு கொஞ்சம், இனிப்பு கொஞ்சம் கலந்து. இங்கே பாருங்கள், அப்படியே மடிச்சிக்கிறேன். மடிச்சிட்டு இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. நேற்று சுட சுட செஞ்சோம்ல, இன்னைக்கு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி ஊறி அந்த மாசி வாசனையோட அந்த மசாலா எல்லாம் வறுத்தாங்கல்ல, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாசி ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ மாசி சம்பல் முடிச்சிட்டேன். அடுத்தது இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பேஷன் ஃப்ரூட் ஜாம் அன்னைக்கு செஞ்சு வச்சோம். அது நல்லா ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருக்குறோம். இப்போ அதை போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம அதிகமாக பழங்கள் இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கடையிலலாம் கிடைக்காது. அப்படியே இருந்தாலும் ஏதாவது போட்டு கெட்டு போகாமல் இருக்க மருந்து இருந்து போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்குது இது. சாப்பிட்றேன். நல்லா டேங்கியாக இந்த இனிப்போட இந்த பேஷன் ஃப்ரூட் வாசனை தான் தூக்கல், சூப்பராக இருக்கும் அந்த வாசனை, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சீடு இருக்குல்ல, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. சீடை கடிச்சு சாப்பிடணும். ஜூஸில் இருந்தாலும் ஃபில்டர் பண்ணக்கூடாது. அடுத்தது முட்டை,
கலர் பாரு எப்படி இருக்குது.
நம்ம நாட்டுக்கோழி முட்டை நல்லா எல்லோவாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் சாப்பிட போகிறேன். இது எப்பவுமே ரெகுலராக எல்லாரும் சாப்பிட்றது தான். நான் வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டை இது நல்லாயிருக்கும். முட்டை டேஸ்டெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. 4 ஸ்லைஸ் சாப்பிட்டேன். எல்லாரும் நினைப்பீங்க ப்ரோ காலையில் சாப்பிட்றீங்களேன்னு. ஒரு ஸ்லைஸ் முட்டை சாப்பிட்டேன், ஒன்று அவக்காடோ சாப்பிட்டேன், ஒன்று வந்து இந்த பேஷன் ஃப்ரூட் ஜாம் சாப்பிட்டேன், ஒன்று இது என்னது சாப்பிட்டேன், சம்பல், மாசி சம்பல் சாப்பிட்டேன்.
சம்பல்.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ மாம்பழம், நம்ம தோட்டத்து மாம்பழம் இப்போ தான் பழுத்தது. ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன்.
இந்த சீசனுக்கு ஃபஸ்ட்டு தான்.
சீசன் ஃபஸ்ட்டு பழம் எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு ஐடியாவே இல்லை. சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா மழை அதிகமாக இருந்ததுனால ஒரு வேளை இனிக்கலாம், இல்லை புளிக்கலாம், தண்ணி டேஸ்ட்டாக கூட இருக்கலாம். அதனால் சாப்பிட போகிறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோ மோசம் இல்லை, இனிப்பு இருக்குது. இன்னும் பழுத்துச்சுன்னா இனிப்பு அதிகமாக ஆகும். நல்லா இருக்குது, புளிப்பு இனிப்போட கலந்து. இங்கே எல்லா பழமும் மோஸ்ட்லி இனிப்பு புளிப்பு தான் இருக்கும். டெய்லி இனிப்பு புளிப்பு சொல்கிறேன்னு என்னை திட்டாதீங்க. அப்படிதான் நல்லா இருக்குது பழம்.
அச்சாறு பாட்டில் இது. இங்கே பாருங்க, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கேரட்லாம் கட் பண்ணி வினிகர் ஊற்றி ஊற வச்சிருக்கிறோம், கொஞ்சம் உப்பு போட்டு. இப்போ மிளகாய் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் போய் கொஞ்சம் மிளகாய் எடுத்துகிட்டு வந்து இது உள்ள போட்டு ஊற வச்சு வச்சிருவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அழுகிடுச்சு தக்காளி, அதிக மழை தான் இதுக்கெல்லாம் காரணம். சரி, நம்ம மிளகாய் எடுக்க தான் நான் வந்தேன். பச்சை மிளகாய் எடுத்துடலாம் இந்த அச்சாரில் போடுறதுக்கு. இதா இருக்கு,
இது மல்பெரி செடி நல்லா வளர்ந்துருச்சுல.
நல்லா இருக்குது. இதுலயும் பழம் அதான் இங்க பாருங்க, பழம் வந்திருக்குது.
காய் காய் பழுக்கல.
இன்னும் காய் வந்திருக்குது பழுக்கல. அதான் பாருங்க குட்டி குட்டியா.
இந்த ரெட் ஆயிருக்கு லைட்டால.
இப்போ நான் மிளகாய் எடுக்கிறேன். எப்பவுமே மிளகாவை இப்படி பார்த்தாதான் தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு காய் இருக்குது. இது நல்லா குட்டி சைஸ் தான் வருது.
ஆமாம்,
நல்லா காரம் இருக்குது. சட்னிக்கெல்லாம் போட்டோம், தேங்காய் சட்னிக்கெல்லாம் போட்டோம், நல்லா தான் இருந்தது.
இந்த இலைக்கறியில் ஒன்று இருக்கு பாரு, கீழே இலைக்கறியில் ஒன்று இருக்கு பாரு.
இந்த சைட்லாம் நல்லா பெரிய மிளகாவா இருக்கு. காத்து அடிச்சிட்டு இருக்குது. மழை எந்த நேரத்துலயும் வரலாம். ஆடி மாசம் காத்து ஆரம்பிக்குதுங்க, ஆரம்பிச்சு அடிச்சிட்டு இருக்குது.
அந்த சைடு ஒரு 4 காய் இருக்கு பாரு சரமா, அந்த சைடு ஒரு 4 காய் இருக்கு பாரு.
கொஞ்ச நாள் முன்னாடி இதுவா பிஞ்சு மாதிரி.
அது கீழே அது கீழே அது கீழே அந்தாங்க பாரு.
கொஞ்ச நாள் முன்னாடி வேற ஏதோ காத்து அடிச்சிட்டு இருந்தது, சூறாவளி காத்து.
அது சூறாவளி காத்துல அடிச்சிச்சு.
இப்ப பாத்தீங்கன்னா ஆடி மாசம் காத்து. எல்லாம் இதெல்லாம் வந்து இந்த பழ சீசன்ல வர்றதுதான் சரியில்லை. வாழை மரத்தை நாசம் பண்ணுது. இருக்கிற மாம்பழம் எல்லாம் கொட்டி போச்சு. இங்க பாருங்க, இவ்வளவு எடுத்துருக்குறேன். வீட்டுக்கும் மிளகா இல்லை, முடிஞ்சிச்சு. சரி, இனிமே கடையில வாங்க வேணாம், இது இருக்கிற வரைக்கும். இன்னைக்கு கீரையும் எடுத்து கொஞ்சம் இது பண்ணலாம். சிலோன் பசலி எடுக்க போறேன், குத்து பசலி.
மிளகா பறிச்சிட்டேன், இது போதும் இந்த அச்சாருக்கு போடுறதுக்கு. இப்போ நல்லா கழுவிடலாம், மண்ணெல்லாம் இருக்குது இல்லை, நல்லா கழுவிட்டு போட்டுடலாம்.
ராக்ஸியோட ஃபேவரட் ஸ்பாட் இதுதான். டெய்லி இங்கே வந்து உட்காந்துருக்கும். நல்லா குளிச்சிருக்கு ராக்ஸி.
சிலோன் பசலி எடுக்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு அதை தான் சமைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா நல்லா கீரை வளர்ந்துருக்குது. இது வந்து இந்த குப்பை கீரை, அரைக்கீரை எல்லாம் இருக்கு.
ஆனால் பசலையும் வந்துருக்கு. பசலையும் நல்லா வந்துருச்சு.
பசலியும் வருது. இந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் பசலி, இதெல்லாம் இலை திக்கா இருக்குது.
இதெல்லாம் திக்காக இருக்கா அப்படியே? இது கங்குன்.
கங்குன் இருக்கு, கங்குன் நல்லா வளருது. இங்கே பாருங்க, இங்கே கூட இருக்குது சிலோன் பசலி, குத்து பசலி.
ம், அதெல்லாம் வளரட்டு.
எடுப்போமா? இங்கேயும் கீரைலாம் வளருது, தக்காளி வருது, கீரை வருது. நான் எனக்கு செரி டொமேட்டோ குட்டி முதல்ல இங்கே தானே இருந்துச்சு.
இது தக்காளி வந்து செரி டொமேட்டோ தான். ம்,
சரி அங்கே இருக்குது, வாங்க போய் எடுப்போம்.
இந்த இங்கே இருக்கு, இதில் இருக்கு, அண்ட் இதில் இருக்கு.
இதில் இருக்கிறத எடுப்போம், அதில் இருக்கிறத எடுப்போம். இது பார்த்தீங்கன்னா பசலின்னு என் பேர்னா இந்த வழவழப்பாக இருக்குது பாருங்க, சிலோன் பசலி. நல்லா வந்து குளிர்ச்சி உடம்புக்கு. இது சில பேருக்கு வந்து இந்த மோஷன் போகிற இடத்துலலாம் புண்ணு, சூடு, வயிற்று வலி, இதுக்கெல்லாம் இந்த கீரையை சாப்பிட்டா நல்ல பலன் கொடுக்குது. குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம் இதை. இது வந்து எப்படி தெரியுமா, சும்மா உடச்சி இப்படி தூக்கி மண்ணில் போட்டாலே அந்த இடத்துல இருந்து முளைக்கும். அந்த மாதிரி இது தானாக தான் வளரும். அது இல்லை ஏதோ வண்டு மாதிரி இருக்குது, பூச்சி.
அதை தட்டி விட்டுடலாம், அதை விட்டுடலாம், கழுவிடலாம்.
கழுவிடலாம். பூ பூத்திருக்கு பாருங்க, இந்த பர்பிள் மாதிரி ஒரு பூ வரும் அதில்.
இந்த மாதிரி கீரைலாம் நம்ம வாரத்தில் 2 நாள் சாப்பிடலாம். நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி. சில பேருக்கு சூடாக இருக்குது உடம்பு, ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் இதை நல்லா சாப்பிடலாம். உடம்ப நல்லா குளு குளுன்னு ஆக்கிடும். குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போவே பழக்கப்படுத்தணும் இந்த மாதிரி கீரைகள் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லது உடம்புக்கெலாம்.
நாங்கள் இப்போ 2 பேர் தான் இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் எடுத்தால் போதும், நிறைய எடுத்து வேஸ்ட் ஆக்காம. இதை சும்மா அப்படியே வதக்கிட்டு கடுகு, உளுந்து, வெங்காயம், மிளகாய் போட்டு வதக்கிட்டு சோறில் போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா பருப்பு போட்டோம் நல்லா வேக வச்சுட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இந்த கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழவழப்போடு தான் இருக்கும். கீரையை கட் பண்ணும் போதும் வழவழப்பாக இருக்கும், சமைச்சிட்டு சாப்பிடும் போதும் அந்த வழவழப்பு தெரியும். காற்று எப்படி அடிக்குது பார்த்திங்களா? ஆடி மாதம் காற்று நல்லா சுழட்டி சுழட்டி அடிக்குது வேகமாக.
போதும். இங்கே பாருங்க, கூட ஃபுல்லாக நமக்கு நல்ல சிலோன் பசலி, குத்து பசலி கிடச்சிருக்குது. இன்னைக்கு சமைச்சிட்டு முடிஞ்சா காட்டுறேன். சரி, இப்போ பறிச்சிட்டு வந்த பச்சை மிளகாய் நல்லா கழுவியாச்சு. ஏன்னா மழை பெஞ்சதில் மண்ணெல்லாம் ஒட்டிட்டு இருந்தது, கீழேருந்து இப்படி தெரிச்சு. இப்போ வந்து கழுவி தொடச்சாச்சு. இதை எப்படி தெரியுமா, காம்போட இந்த அடிப்பகுதியிலேருந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த வினிகருக்குள்ளே இப்படி போட்டுருவேன். அவ்வளோதான், நல்லாயிருக்கும். இங்கே வந்து நம்ம பழைய சோறெல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா மழை குளிர் காற்றுனால நமக்கு சளி பிடிக்கும்னு பயம். இல்லைன்னா அதெல்லாம் சாப்பிட ஆசை. வெயில் காலமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா சூடான ஊராக இருந்தால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு கஞ்செல்லாம் சாப்பிட்லாம். பார்த்து வெட்டணும், கத்தி ஷார்ப்பாக இருக்குது. இந்த மிளகா முத்தி தான் இருக்குது, பார்க்கறதுக்கு சின்ன சைஸாக இருக்குது, ஆனால் நல்லா முத்தி.
இது ஏன் தெரியுமா சின்ன மிளகாயா இருக்குது? இது வந்து கொஞ்சம் நம்ம F1 seat கிடையாது, ஃபர்ஸ்ட் சீட் ஜென்ரேஷன் சீட் கிடையாது. இது வந்து உள்ள இன்னொரு செடியை வந்து பறித்து அதை காய வச்சு அதில் மிச்சமான அதை அடிப்பட்ட செடி விதை இதெல்லாம்.
நம்ம தூக்கி குப்பையில் போடாமல் அப்படி ஒரு மண்ணில் போட்டதுக்கு வளர்ந்துருக்குது.
ம்.
ஆனால் நம்ம இப்போ கடையில் கொஞ்ச நாள் மிளகாவே வாங்க வேணாம், இவ்வளோ மிளகா இருக்குது, நம்ம வாங்குறது கம்மி தான்.
ஆமாம், நம்ம மிளகா எப்பயுமே நான் வாங்குறது கம்மி தான் இல்லை நம்ம.
ஆனால் சில நேரத்தில் எவ்வளோ விலை விற்பாங்க மிளகா.
ம்.
ஒரு சில காலத்தில் பச்சை மிளகா பயங்கர விலையாக இருக்கும்.
இப்போ தோட்டத்தில் என்ன செடியெல்லாம் போட போகிறோம்? இப்போ ஏற்கனவே அந்த நர்சரியில் என்னெல்லாம் இருக்குது?
நர்சரியில் இருக்குது கான் கொச்சிக்காய், காந்தாரின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது.
அது காந்தாரி மிளகா. ம்.
அப்புறம் கத்திரிக்காய் போட்டு வளர்ந்துருக்குது,
என்ன கத்திரிக்காய்?
அந்த நீட்டு கத்திரிக்காய் போல.
நீட்டு கத்திரிக்காய். ஆ, குண்டு கத்திரிக்காய் கிடைக்கலையா?
குண்டு கத்திரிக்காய் ஒரு செடி ஒரு விதை போட்டு வளர்த்தாங்க, அது செத்துச்சு, என்னன்னே தெரில, திடீர்னு காஞ்சி போயிருக்குது அப்படி.
ம். ம்.
அப்போ அது இருக்குது. இங்கே நம்ம போட்டது வந்து கீரை இருக்குது. இந்த கங்குன் கீரை வளருது, சிறுகீரை வளருது, பசலி வளருது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ கொடிக்கு வந்து பந்தல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். பந்தல் ரெடி. இப்போ அதிகமாக காற்றடிக்குது, விதை போடணும்.
ஆனால் இந்த டைம் வந்து மருந்து அடித்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் செடியெல்லாம் காப்பாற்றணும். சும்மா ஒவ்வொரு வாட்டியும் அடிச்சு எல்லாம் செத்து போயிடுது, ஒன்றும் எடுக்க முடியல.
மருந்து இந்த கொடி வெரைட்டி எல்லாம் வரவே மாட்டேங்குதுங்க. எதுனா புடலங்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் அது பேர் என்னது, இன்னொரு காய் போட்டோமே, இதெல்லாம் வரவே மாட்டேங்குது. சொரக்காய் அப்படியே அழுகிடுது, வருது ஸ்டார்டிங்லேயே பூச்சி வந்துடுது. காற்று மழையால் தான் ஒன்றுமே நம்ம பிளான் பண்ண முடியாமல் இருக்குது, எல்லாத்தையும் கெடுத்துருது. காலம் மாறி மாறி மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அதனால்தான். பாருங்க, போட்டுட்டேன் வினிகரில். நல்லா ஊறினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கலர் இப்படி மாறும் லைட்டாக. சாப்பிடவும் நல்லா இருக்கும் ஊறின மிளகா. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இதில் என்ன ஒன்றா தண்ணி படக்கூடாது, சுத்தமான ட்ரையான ஸ்பூன் போட்டு எடுக்கணும். அவ்வளோதான் விஷயம்.
இல்லைன்னா உடன் ஸ்பூன்.
ஆமாம், உட்டன் ஸ்பூன் போடணும்.
முள் சீத்தா பழம் ஒன்று மரத்துலேயே பழுத்து கீழே விழுந்திருக்குது.
கோழிக்கு போட்டுடலாம்ல. இங்கே பாருங்க, ஐயோ
நல்ல பழம், சூப்பர் பழம் அது.
நாங்கள் பார்க்கவே இல்லை. காலையிலேருந்து இந்த பக்கம் வந்தோம்.
நல்ல பழம் அது, செம்ம பழம்.
இப்போ கோழிக்கு தான் போடணும். நல்ல பழம்,
வேஸ்ட் ஆயிடுச்சு. சே, கோழி சாப்பிட்டா சளி பிடிக்காது கோழிக்கு.
சூப்பராக சாப்பிடுவோம். அதுக்கு ஏன் சளி பிடிக்கும்?
இதோ எப்படி இந்த சோளம் எப்படி இருக்கு பாரு.
இது நாங்கள் கவனிக்கவே இல்லை. பார்த்தா இப்படி பழுத்து விழுந்திருக்குது.
நீங்கள் மரத்தை டெய்லி செக் பண்ணி பார்க்கலையா?
இந்த பக்கம் வரல இன்னைக்கு.
கோழிக்கு போட்டாச்சு, நல்லா சாப்பிடுதுங்க எல்லாம். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. God bless you. Bye.